பழைய குற்றால அருவியை வனத்துறையினரிடம் ஒப்படைக்க முடிவா? மாவட்ட ஆட்சியர் பழைய குற்றால அருவி பகுதியில் நெகிழி பயன்பாட்டை தடுக்க வனத்துறை சோதனைச் சாவடி அமைக்க ஒப்புதல் என தகவல். Tenkasi மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் அமைந்துள்ள குற்றால அருவிகள் பிரதான சுற்றுலா தலமாக விளங்கி வருகிறது. பழைய குற்றால அருவியில் கடந்த மே மாதம் பதினேழாம் தேதி ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கில் சிக்கி பதினேழு வயது சிறுவன் பலியான நிலையில் ஏற்கனவே பழைய குற்றால அருவியை வனத்துறையிடம் ஒப்படைக்கும் பரிசீலனை தீவிரமாக நடைபெற்று வந்ததாக தகவல்கள் வெளியானது. இதனைத் தொடர்ந்து தற்போது பழைய குற்றால அருவி படிப்படியாக வனத்துறையிடம் ஒப்படைக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருந்த நிலையில் தற்போது மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் பழைய குற்றால அருவி பகுதியில் வனத்துறை சார்பில் சோதனை சாவடி அமைக்க தற்காலிகமாக அனுமதி வழங்கியுள்ளார். அதன்படி தற்போது பழைய குற்றால பகுதியில் உள்ள காப்புக்கட்டில் நெகிழியை முற்றிலுமாக ஒழிக்கும் வண்ணம் வனத்துறை சார்பில் நெகிழி பயன்பாட்டை தடுக்க சோதனை சாவடி அமைக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. பழைய குற்றால அருவி வனத்துறை வசம் சென்றால் பொருளாதாரம் பாதிக்கப்படும் என விவசாயிகளும் வியாபாரிகளும் மற்றும் பொதுமக்களும் தொடர்ந்து எதிர்த்து வரும் நிலையில் தற்போது மாவட்ட ஆட்சியர் வனத்துறைக்கு தற்காலிக சோதனை சாவடி அமைக்க அனுமதி அளித்திருப்பதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.